ஒரு மறக்க முடியாத ஒரு நாள்.
மாவீரரான நடேசு ஜெயரஞ்சன் ஆகியோருடைய தாயார் நடேசு தவமணி அவர்கள் ஈகை சுடரினை இப்பொழுது ஏற்றுவார். எல்லாவித உரிமைகளுடன் மண்ணின் விடுதலையை அடைய.
போன வருஷம் நடந்ததை விட 2025 வந்து கார்த்திகை 27 வந்து மிக பிரம்மாண்டமாக காலங்கள் கடந்தாலும் காயங்கள் மாறாது. ஈழத்தமிழருக்கும் ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த தமிழருக்கும் ஒரு மறக்க முடியாத ஒரு நாள் கார்த்திகை 27. ஒரு மண்ணுக்காக போராடி வித்தாகிய மாவீரர்களை நினைவு கூறும் முகமாக இப்போ கோப்பாய் துயிலும் இல்லத்தில் வந்து நினைவு கூறப்படும். சரியாக வந்து ஒரு 6 மணிக்கு வந்து நிகழ்வு வந்து நடக்க போகுது. இந்த நிகழ்வு வந்து வடமாகாணத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து நடக்குது. நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம் கோப்பாய் துயிலும் இல்லத்துக்கு. இந்த நிகழ்வு வந்து என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி முழுமையாக நாங்கள் பார்ப்போம்.
நாங்கள் கோப்பாய் துயிலும் இல்லம் போகிறதுக்கு முன்னுக்கு நல்லூருக்கு பின்வீதியில் அமைந்துள்ள துயிலும் இல்லத்தை பார்க்க சென்ற நாங்கள் அந்த இடத்துல பதிவிடப்பட்ட காணொலியிலே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எப்படி மழை வரும்? போன வருஷம் மழை வந்தது. போன வருஷம் நான் இங்கே வரையில நல்லூரில் நான் இப்போ இந்த வருஷம் கோப்பாய் துயிலும் இல்லத்து வந்திருக்கிறோம். முக்கியமாக இந்த காணொலியை வந்து பார்க்குற நீங்கள் வந்து நிறைய பேருக்கு பகிர்ந்து கொள்ளுவோம். என்னதுக்கண்டா இந்த காணொலி வந்து ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து சில நேரம் நீக்கப்படலாம். ஏனெண்டா சில வேளை பிரச்சனைகள் வரும். அதனால் முக்கியமாக நீங்கள் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. நான் திரும்ப சொல்லிக் கொள்கிறேன். போகிறதுக்கு முன்னுக்கு சரியா ஒரு 5:30க்கு நாங்கள் இதில் நிற்கிறோம். இந்த இடத்துல இராணுவ முகாம் இருக்குது. உண்மையான துயிலும் இல்லம் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. ஆனால் அதுக்கு பதிலாக இந்த இடத்துல வந்து இப்போ நினைவு கூற போயினோம்.
அழியாத மாவீரர் கல்லறை.
இந்த இடத்துல போராடி வித்தாகிய மாவீரர்கள்னு பேர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.
வீர தின நிகழ்வினை நாம் இணைந்திருக்கிற அஞ்சலியை செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் இந்த வளாகத்தில் முழுமையாக பயன்படுத்த முடியும். இந்த மைதானம், இந்த வளாகம் முழுமையாக அங்கே மாவீரர்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கான ஏற்பாடுகள் எம்மால் செய்யப்பட்டிருக்கின்றது.
இந்த இடத்துல நினைவு கூர்றதுக்கு அதிகமான மக்கள் வந்து வந்திருக்கணும். முக்கியமாக இந்த நினைவேந்தலுக்கு அதிகமான மக்கள் வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ரோட்டில் எல்லாம் வந்து நிறைய மக்கள் வந்து உள்ளுக்கு போயிடாமல் நிற்கணும். ஏன்னா உள்ளுக்கு வந்து நிறைய பேர் போயிட்டோம்.
வீர மறவர்களை நினைந்துருகும் நேரம் இது. சிங்காக்கியம் குலசாமிகள் இவர்கள். ஒரு தேசிய இனம் தனக்கான எல்லாவித உரிமைகளுடன் கூடிய ஒரு தாயகத்தை அடைய வேண்டும் என்பதற்காய் ஒரு தேசிய இனம் தனக்கான எல்லாவித உரிமைகளுடன் கூடிய ஒரு தாயகத்தை அடைய வேண்டும் என்பதற்காய் கொள்கை இலக்கான மண்ணின் விடுதலையை அடைய தலைவன் வழி நின்று வரலாறு படைத்தவர்கள் நம் மாவீரர்கள்.
உள்ளுக்கு வந்து போவோம்.
நெஞ்சம் முழுக்க நிற்கின்ற நிறைகின்ற உணர்ச்சினால் ஏகாதிபத்திய காரிருளை நீ நினைவேந்தல் நிகழ்விலே ஏற்பாடு மாவீர செல்வங்களுக்கான நினைவேந்தல் சுடர்களை ஏற்றுவதில் உங்களுடைய பங்களிப்பை நல்குமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்ளுகின்றோம். சாதாரண மனிதர்களாக பிறந்து மாவீரர்களான வர்ணன் ஆகியோருடைய தாயார் திருமதி நடேச தவமணி அவர்கள் ஏற்றி வைப்பார். அதனைத் தொடர்ந்து மாவீர செல்வங்களை நினைத்து அகவணக்கம் செலுத்துவோம். அவர்களுடைய மற்றும் கேப்டன் மாறன் மற்றும் மாவீரர்களான நடேசு ஜெயரஞ்சன் ஆகியோருடைய தாயார் நடேசு தவமணி அவர்கள் ஈகை சுடரினை இப்பொழுது ஏற்றுவார்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி உண்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி.
வாழ்பவரே. உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். அன்பு சங்கரம் மீது வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் அந்துமே வணங்குகின்றோம். வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் அந்துமே வணங்குகின்றோம். சாவலும் போரிலும் கனவுரை வாழ்விலும் சந்ததி தூங்காதே.
மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக இந்த இடத்துல இருந்து போயினா
தேசம் நமதென்று கூறிக்களமாடினார்கள். இவர் மூடும் புலிக்குள்ளே தேசப்படம் ஒன்றை கீறி உயிர் வாழ்கிறார்கள்.
மீண்டும் ஒரு முறை அறிவித் தருகின்றோம். 10 வயது உங்களுடைய குழந்தைகளாக நினைத்து இங்கு அல்லது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்களுடைய அவலங்களை தயவு செய்து புரிந்து கொண்டு அவர்களை இணைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வித்தா
என்றாலும் இந்த அறிவித்தல் பகுதிக்கு வரவும். மேனகன் என்பவர் தவறவிடப்பட்டுள்ளார்.
மாவீரர்கள பேர் பொறிக்கப்பட்ட இடத்துலயே இந்த இடத்துல நடுவில் வந்து நினைவஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கணும்.
அவருடைய
அதே மாதிரி அங்காலையும் நடந்தது.
சகோதரன் நிசாந்தன் அவர்கள் எங்களுடைய அறிவித்தல் பகுதியிலே காத்து நிற்கின்றார். வேணிகன் அவர்கள்.
நேரம் சரியா 7 மணி. சரியா இந்த நேரத்தில் வந்து அதிகமான மக்கள் வந்து நினைவு கூர்றதுக்காக கோப்பாய் துயிலும் இல்லத்துக்கு வருகை தந்திருக்கணும். சரியா ஒரு 7:20 ஆகுது. இந்த நேரமும் மக்கள் நினைவு கூர்றதுக்காக கோப்பாய் துயிலும் இல்லத்துக்கு போய் கொண்டிருக்கணும். நேரம் சரியா 7:20. நினைவு கூர்ந்துட்டு நாங்கள் இப்போ வீட்டு போய் நிற்கிறோம். போகிறதுக்கு முன்னே சில விஷயங்கள் சொல்லணும். அந்த இடத்துல வந்து நினைவு கூர்ந்த இடத்துல வந்து கதைக்க முடியாமல் போயிட்டு என்னத்துக்கண்டா அதிகமான மக்கள் அந்த இடத்துல ஒரு அமைதியான முறையில் வந்து நினைவு கூர்ந்து கொண்டிருந்தவேல். அதனால் வந்து நான் கதைக்கையில் காணொலி வந்து அதில் எடுத்திருக்கேன். பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. 2024 வந்து கார்த்திகை 27 நடந்தது. அதே மாதிரி 2025 இந்த முறையும் வந்து நினைவேந்தல் நிகழ்வு வந்து நடந்திருக்கு. போன வருஷம் நடந்ததை விட 2025 வந்து கார்த்திகை 27 வந்து மிக பிரம்மாண்டமாக நிறைய அதிக மக்கள் வந்து அந்த நினைவேந்தலில் வந்து பங்கு பெற்றிருந்தவைகள் அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த வருஷம் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டுப்பாட்டோட வந்து இப்போ நினைவு கூர்றதை சொல்லி விட்டிருந்தவை. அதனால தான் அதிகளவான மக்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட நான் பார்த்த இடத்துல ஒரு 10,000க்கு மேலே மாவீரர்கள் பேர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்கிறேன். வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.